Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நல்ல சுவையான Kaththarikkai Iral Curry எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கறி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துருக்கிறேன் கறி வைக்கிறதுக்காக. அதை வந்து சூடாக்கிட்டு அதுக்குள்ளே வந்து நான் நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். இந்த கறியை வந்து நல்லெண்ணெயில் செய்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வழமையான கறிக்கு விடுறதை விட இந்த கறிக்கு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விட்டு கொள்ளணும். எண்ணெய் சூடானதுக்கு பிறகு கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் சேர்த்து அதை வந்து கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுட்டு அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலையை சேர்த்து நான் இப்போ வதக்கி கொள்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு அரை பதத்துக்கு வதங்கினா காணும். அதுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காயை சேர்த்து கொள்ளுவோம். நான் வந்து ஒரு பெரிய கத்தரிக்காயை எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்கோ. அது பிறகு வதங்கி வரைக்குள்ள சரியாக இருக்கும். இப்போ அந்த கத்தரிக்காயை போட்டு அதை அந்த எண்ணெயில் நல்ல வடிவாக பிரட்டி எடுத்துட்டு இப்போ அந்த கத்தரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் ஒருக்கா நல்ல வடிவாக பிரட்டிட்டு இதை வந்து மூடி இப்போ அவிய விடுவோம். கத்தரிக்காயை மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நாங்கள் வதங்க விட வேணும். இடைக்கிடைக்க இந்த மாதிரி திறந்துட்டு கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி அவிய விடுங்கோ. அப்போ தான் வந்து நல்ல வடிவாக வதங்கி வரும். இப்போ வந்து கத்தரிக்காய் ஒரு முக்கால் வாசிக்கு வதங்கிட்டுது. இதுக்குள்ளே வந்து நான் வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை சேர்த்துக்கொள்கிறேன். உள்ளியை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக சேர்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும் சாப்பிடக்க. இப்போ வந்து கத்தரிக்காய் நல்லாவே வதங்கிட்டுது. இந்த நேரத்தில் நான் ஒரு தக்காளி பழத்தை எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். தக்காளி பழத்தை சேர்த்து நல்ல வடிவாக கலந்துட்டு அதை மூடி அவிய விட வேணும். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் இதை வந்து நாங்கள் அவிய விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துட்டுது. இனி வந்து இதுக்குள்ளே நான் தூள் சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கு இந்த தூள் தான் எடுத்துருக்கிறேன். தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து ரெண்டரை கரண்டி தூள் சேர்த்துருக்கிறேன். தூளை சேர்த்துட்டு நல்ல வடிவாக கலந்து விட்டு கொள்ளுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிக்கரைசல் சேர்க்கணும். புளி வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன். அது இந்த அந்த புளி தண்ணியை வந்து நான் இப்போ சேர்த்துக்கொள்கிறேன். கறி மிளகாய் தூள் மற்றது புளிக்கரைசல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு இதை மூடி இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நாங்கள் அவிய விட வேணும். அப்போ தான் அந்த கறி மிளகாய் தூளின் பச்சை வாசம் வந்து போகும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று நிமிஷம் வந்து நான் விட்டுருந்தேன்னா நல்லாவே வந்து வதங்கி வந்திருக்குது. இனி வந்து நாங்கள் தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். தண்ணி வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக தான் சேர்க்கிறேன். நான் வந்து ஒரு பிரட்டல் கறி மாதிரி தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு குழம்பு கறியாக வேணுமென்னு சொன்னால் நீங்கள் தண்ணியை அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். தண்ணியை சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து இதை மூடி கொதிக்க விடுவோம். ஒரு கொதி வார வரைக்கும் கொதிக்க விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதி வேற ஸ்டார்ட் ஆகிட்டுது. நான் வந்து இந்த நேரத்தில் தேங்காய் பால் சேர்த்து கொள்கிறேன். நல்ல தடிப்பான தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்ல வடிவாக கலந்து விட்டு கொள்கிறேன். இந்த நேரத்தில் உப்பு புளி எல்லாம் காணுமோண்டு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தாட்டி சேர்த்து கொள்ளலாம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு காணாமல் இருந்துச்சு, அதால் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்ல வடிவாக கலந்து எடுத்துக்கொள்ளுவோம்.
கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இறால் பொரித்து வச்சுருக்கிறேன். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு நல்ல முருகலாக பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இறாலையும் வந்து இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். இறாலை சேர்த்துட்டு நல்ல வடிவாக கலந்து போட்டு நாங்கள் இதை மூடி அவிய விட வேணும். மீடியம் ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷம் அவிய விட்டிங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான கறி வந்து ரெடி ஆகிடும். இந்த கறி வந்து புட்டு, இடியப்பம், சோறோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கறியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.
Bye. Bye. Bye.